அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடாது.
ம்.
மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் பொறுப்பெடுத்த அப்புறம் கட்சியை நல்லபடியா ஒரு கோட்பாடா எல்லாருக்கும் சுமூகமா கொண்டு போறாரு. திமுக இப்ப வீக் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு இஷ்யூஸ் அவங்களை எதிர்த்து கரப்ஷன் கேஸா இருக்கட்டும், இந்த மதுரை மேயர் அவங்க இஷ்யூவா இருக்கட்டும், ஆணவ கொலைகள், கெவின் அவர் ஆணவ கொலைகள், திரு அஜித்குமார் கொலை வழக்கு.
ம்.
இன்னைக்கு நான் கேட்கிறேன், திரு துரைமுருகன் அவர்கள் அவரை விட உதயநிதி எந்த விதத்துல பெருசாயிட்டாரு?
ஆனா அவர் எந்த இடத்துலையும் கேட்கலல்ல. எனக்கு துணை.
கேட்க முடியலல்ல.
ம்.
தமிழ்நாட்டுல பாஜக number 1, he is the number 1.
S.
உங்க ரசிகர்கள் இல்லையா அவங்க? ஏன் வேற வேத்து மனுஷங்களா? இல்ல யாரா பாம்பு போட வந்த டெரரிஸ்டா? உங்க ரசிகர்கள் அன்பால வராங்க, அவங்கள போட்டு பவுன்சர்ஸை வச்சு தள்ளுறவரு என்னைக்கு மக்களோட ஒன்றிணை போறாரு, என்னைக்கு மக்களோட கனெக்ட் பண்ண போறாரு? மக்களோட தினசரி வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சுக்க தெரியலன்னா அப்ப எப்படி ஒரு தலைவனா இருக்க முடியும்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அதிமுக தலைமையின் மீது அதிருப்தி அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை அதிமுக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு இது சொன்னது வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாமை தூக்கி போட்டாருன்னே சொல்லலாம். இதற்கப்புறம் bjp சைடு ஒரு சைடும் அதிமுக மாற்றி மாற்றி நயினார் மீது டிடிவி தினகரனும் அந்த மாற்றி மாற்றி விமர்சனம் செய்து கொள்கிறார். இதை எப்படி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் செங்கோட்டையனோட இந்த முடிவை?
அதாவது election fever, Exam fever மாதிரி எலெக்ஷன் வர இன்னும் சில மாதங்களே இருக்கணுன்றப்போ மக்களுக்குள்ள ஒரு கட்சிக்குள்ளெல்லாம் ஒரு அரசல் புரசல், ஒரு சலசலப்பு, பல மனஸ்தாபங்கள் இருக்க தான் செய்யும்.
S. ம். ம்.
இதை வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பூகம்பமாக ஒரு மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்ல வேண்டிய அளவு ஒரு விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு கட்சி சேருவதும் சரி, ஒரு கட்சி வெளியில போகிறதும் அந்தந்த கட்சியோட தனிப்பட்ட விவகாரம், அந்தந்த கட்சியோட தலைவரோட முடிவு, தலைமையோட முடிவு, அது அவங்க இஷ்டம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இந்தியா லெவல்லையே பார்த்தோம்னா திரு நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கியமான, அவர் தான் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஆளாக இருந்தார்.
கூட்டணியில். ம்.
அவரே வெளியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தார்.
ம்.
அதுவும் அரசியல் களத்தில் பார்த்தோம்.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே அதிமுக வந்து போன மக்களவை தேர்தல் முன்னாடி வெளியேறினாங்க, இப்போ கூட்டணியில் வந்திருக்காங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே அந்தந்த கட்சியோட தனிப்பட்ட ஒரு முடிவு தானே தவிர பாஜக யாரையும் நீங்க வலுக்கட்டாயமா இழுத்தோ எதுவுமே பண்ணலை.
ம். ஓகே.
ஸோ இப்போ என்டிஏ கூட்டணியில அதிமுக சேரத்துக்கு திரு அமித்ஷாஜி அவர்கள் வந்த போது கூட அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடாது.
ம்.
அவர் அவ்வளோ பெரிய ஒரு அரசியல் தலைவர், இந்தியா லெவல்ல ஒரு அரசியல் தலைவர், அவர் அவ்வளோ ஒரு பெருமை மிகுந்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் விட வேண்டிய அவசியம் என்ன? Is a good politician, ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கான அடையாளம். அதே மாதிரி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் பொறுப்பெடுத்த அப்புறம் கட்சியை நல்லபடியா ஒரு கோட்பாடா எல்லாருக்கும் சுமூகமா கொண்டு போறாரு. அவரோட வேலை என்ன? ஒரு நல்ல பாஜக காரியகர்த்தாவா தலைமையில சொல்றத இங்க செயல்படுத்தணும். அதுதான் அவரோட ஒரு நல்ல தலைவருக்கான அடையாளம். அதை தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. இவர் ஏன் போய் திரு எடப்பாடியார சொல்லல? இவர் ஏன் போய் திரு எடப்பாடியார வந்து விமர்சிக்கல பப்ளிக்கா? இவர் வீட்டு விருந்துக்கு ஏன் அவர் கூப்பிட்டாரு? இப்படிலாம் பல கோபங்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. இது தெரியாம இப்ப தத்தளிக்கிறாரு.
ஓகே, இப்போ என்ன ஒரு கொஸ்டின்னா, 2024 தேர்தல் மக்களவை தேர்தலில் வந்து அதிமுக bjp கூட்டணி வைக்கவில்லை. நாங்கள் இனிமும் எந்த ஒரு காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கப்பட்டோம் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ bjp க்கு உறவாக நட்பாக இருந்தவர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் நட்பாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு இடத்துல அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு மதுரை சைடு அந்த தென் சமூகத்தில் நிறைய இடத்துல அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்படி இருந்து ஒரு உறவு கொண்டவர்களை இப்போ வந்து எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கவில்லை. ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் மோடியை மீட் பண்றது எனது பாக்கியம் சொல்லியும் அவருக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அண்ட் ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து டிடிவி தினகரனும் புறக்கணிக்கப்படுகிறார்ன்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை தானே இங்க வைக்கிறாரு.
திரு டிடிவி தினகரன் அவர்களோட ஒரு நல்ல நம்பிக்கையுரியவராக தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்திருக்காரு.
ம் ம்
திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கள நிலவரம் நல்லாவே தெரியும். கூட்டணி கணக்குகள் மற்ற பாஜக தலைவர்களோட நல்லாவே புரிஞ்சு சாணக்கிய தந்திரத்தோட களத்துல செயல்படுறவர், ஒரு எஃபிஷியன்ட் லீடர், ஒரு நல்ல தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
ம் ம்
ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவோட மாநில தலைமை பொறுப்புல இருக்காரு, ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
அப்படின்றவர் அந்த தலைவர், ஒரு தலைவர்னா என்ன? பல மக்களோட ஒரு பிரதிநிதி, பல மக்களை நான் ரெப்ரசன்ட் பண்றேன். என்னோட சொந்த விருப்பு வெறுப்புகளை தாண்டி கட்சியில என்ன முடிவு, தலைமையில என்ன முடிவோ அதுக்கேத்த போறவர் தான் தலைவர்.
ம்
அது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரெக்டா செஞ்சுட்டு வராரு. அவர் எப்படி போய் அதிமுகவோட உட்கட்சி விவரத்துல நீங்க தலையிடலைன்னு சொல்றதே திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு அழகில்லை.
ம்
திரு டிடிவி தினகரன் அவர்களும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு பழுத்த தலைவர், நல்ல அரசியல்ல பழுத்த தலைவர்.
ம் ம்
அவர் வந்து விவரத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்னதான் டிடிவி தினகரன் அவர்களோட ஒரு நம்பிக்கைக்குரியவர்களா இருந்தா கூட, அவர் ஏன் ஓபிஎஸ் வெளில போனப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உதவிக்கரம் நீட்டினாரே, நான் வந்து அமித்ஷாஜி அவரோட உங்களுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்க வாங்கன்னு தான் அவருக்கு அரசியல் கள விவரம் தெரியும், கூட்டணி கணக்குகள் தெரியும், நல்லாவே தெரியும் மற்ற தலைவர்களோட.
ம்.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு 10 ஓட்டு வரக்கூடிய ஒரு கட்சினா கூட கூட்டணியில நம்ம சேர்த்துக்கணும்னு தான் நினைக்கிற ஒருத்தர், அவர் ஏன் அமமுகவையும் ஓபிஎஸ்ஸையும் வெளில போறதுக்கு விரும்புவாரு?
ம்.
அவர் எல்லாத்தையும் சேர்க்கணும்னு தான் விரும்பக்கூடிய ஒரு சாணக்கிய தந்திரம் உடைய ஒரு தலைவர்.
ம்.
அப்போ ஆனா சிலது வந்து உட்கட்சி விவகாரம், இவர் வந்து தலையிட முடியாது, தலையிடக்கூடாது.
ம். ஓகே.
அது இவருக்கும் தலைவரா அழகில்ல, திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஒரு தலைவரா அழகில்ல.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமானது, அவர் ஒரு கம்பாரிசன் வச்சார். அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது இங்கே வந்து எல்லாமே சூழல் நல்லா இருந்துச்சு, நயினார் நாகேந்திரன் வந்த பிறகுதான் எங்களுக்கு ஏத்துவான சூழல் இங்கே அமையலன்றது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கம்பாரிசன். ஆல்ரெடி இங்கே வந்து பாஜக அவர்கள் உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி கடந்த ஒரு நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது மாதிரியான ஒரு விமர்சனம் திருப்பி ஒரு உட்கட்சி பூசலை ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்கும்ல?
கண்டிப்பா யாராலையும் பாஜகவோட உட்கட்சி பூசல் உருவாக்க முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா எல்லா தலைவர்களும் ஒரு நல்ல மெச்சூரான தலைவர், நல்ல அரசியல்வாதிகள், ஒரு நல்ல அரசியல்வாதின்றது ஒரு நல்ல மனுஷனையும் தாண்டி நம்ம அரசியல்ல எதுக்கு இறங்கியிருக்கோம், மக்களுக்காக இறங்கியிருக்கோம், ஒரு கட்சின்னு வச்சிருக்கோம், பல மக்களோட ஒரு பிரதிநிதியா இருக்கோம், நமக்குன்னு ஒரு அரசியல் களத்துல ஒரு குறிக்கோள் இருக்கு.
ம். ம்.
அதுவும் எலெக்ஷன் இப்போ இன்னும் சில மாதங்கள்ல வரப்போகுது. அப்படிங்கையில ஒரு நல்ல அரசியல் தலைவர் வந்து தன்னையும் தாண்டி மேல யோசிச்சு கட்சிக்கு என்ன நல்லது, நம்ம தலைமைக்கு என்ன நல்லது அப்படின்னு யோசி காய நகர்த்துறவங்க தான் நல்ல தலைவர்.
ம்.
பாஜகல எல்லாருமே அந்த மாதிரி மெச்சூரான பாலிட்டிஷியன்ஸ்.
ஓகே. ஓகே.
ஸோ இவருக்கு என்னன்னா ஏதோ ஒரு முதல்ல அதிமுக பாஜக அலையன்ஸ் வந்தப்போ, அவங்க கூட்டணி வந்தப்போ அவங்க என்ன நினைச்சாங்க, இது நீடிக்காதுன்னு நினைச்சாங்க. நல்லா நீடிச்சு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லாரையும் அரவணைச்சு நல்லா கொண்டு போகவும் இப்ப அவருக்கு அது பொறுக்கல. திரு எடப்பாடியார திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பப்ளிக்கா விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு, வீட்டு விருந்துக்கெல்லாம் கூப்பிடுறாரு அப்படின்ற திரு எடப்பாடியாரும் திரு டிடிவி தினகரன் அவர்களை மதிக்கல. ஸோ இதெல்லாம் வரவும் இவருக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து வேற ஒரு விதமான சாயம் பூசலன்னு பார்த்தாரு. நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் முக்குலத்தோரோட முக்கியமான ஒரு தலைவர்கள், இந்த இடத்துல எடப்பாடியார் வந்து முக்குலத்தாரை எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சாயம் பூச ட்ரை பண்ணாரு. அது வந்து உண்மை இல்லைன்னு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோரோட முக்கியமான தலைவர், அவரும் எடப்பாடியாரும் நல்ல ஒரு நட்புல நல்ல ஒரு பரஸ்பரத்துல தான் பயணிச்சு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து என்னன்னா இதெல்லாம் ஒரு என்ன சொல்ற சிறு பிள்ளைத்தனம்.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இந்த தருணத்துல, ஏன்னா எலெக்ஷன் வருது, இது யாரோட தூண்டுதல் தெரியல, திமுகவோட தூண்டுதல்ல இல்ல வேற யாரோட உள்கை எங்கே இருக்கான்னு தெரியல. ஸோ இந்த ஒரு தருணத்துல அவர் ஒரு தலைவரா இந்த விஷயங்கள்லாம் தாண்டி அன்னைக்கு நேற்று ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, எனக்கு தொண்டர்களோட ப்ரெஷர் அப்படின்னு சொல்றாரு, அதுல சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்குன்னு. நான் என்ன சொல்றேன், எல்லா ப்ரெஷரையும் தாண்டி மற்றவங்க சொல்றதை தாண்டி இவர் ஒரு தலைவரா தன்னிச்சு யோசிக்கணும். யோசிச்சு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேல இந்த மாதிரி பப்ளிக்கா விமர்சனம் பண்றதை தவிர்த்தா நல்லது. ஏன்னா நாளைக்கு அரசியல் களம் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் உண்டு வாழ்வு. அதனால அவர் வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டாருன்னா அதை வந்து திருப்பி எடுக்க முடியாது.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான இது வந்து நயினார் நாகேந்திரர்களும் டிடிவி தினகரனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் வரலாறு இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா டிடிவி 2001ஆம் ஆண்டு டிடிவி நயினார் நாகேந்திரனே சொல்லியிருக்காரு, என்னோட அரசியலுக்கு டிடிவி தினகரன் நிறையா உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, வெளியே வரும்போது அதிமுக இருந்து வரும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வெளியே வந்தாங்க.
கண்டிப்பா
ஒரு அப்புறம் திடீர்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் bjp யில் போய் இணைந்தார். ஸோ இவங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு ஒரு சாரி அது ஒரு சண்டை இருக்கு. அந்த சண்டை தான் பர்சனல் சண்டை தான் இன்னைக்கு வந்து ஒரு மாநில தலைவர்களுக்குரிய ஒரு சண்டையா மாறுது அப்படின்ற ஒரு செய்தியும் இங்க வந்துகிட்டு இருக்குல்ல, அது உண்மையா?
கண்டிப்பா அப்படி இல்லை.
ம்.
ஏன்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நல்ல எல்லாரோடையும் ஒரு பரஸ்பரமா இருந்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு தலைவர்.
ம்.
அது கண்டிப்பா திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
ம். ஓகே.
அதை அவர் உடைக்கலான்னு ஒரு முயற்சிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு உள்ளுணர்வுல பல சர்ச்சைகள், பல ப்ரெஷர்ஸு, பல ஸ்ட்ரெஸ்ல அவர் இந்த மாதிரி ஒரு தவறுதலான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரே தவிர அவருக்கு பர்சனலாக ஒரு திரு நயினார் நாகேந்திரன் அவர் மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அரசியல் பயணம், அவங்க நீண்ட நாள் ஒன்றா வந்தவங்க, நல்ல ஒரு பரஸ்பரத்தில் இருந்தவங்க.
ம்.
ஸோ இது வந்து இவருக்கு எடப்பாடியார் மேலே இருக்கிற ஒரு காட்டத்தை எங்கே காட்டன்னு தெரியாமல் இவர் இந்த மாதிரி திசை திருப்பி விடுறாரே தவிர.
ஓகே. ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின், 2026 தேர்தல் வந்து ஒரு 3 முனை போட்டியார் 4 முனை போட்டி அப்படின்ற ஒரு செய்தி இங்கே இருக்கு. அதில் முக்கியமாக திமுக கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களை வெற்றி பெற்று ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இங்கே இருந்துகிட்டு இருக்கு. அதிமுகவால் அந்த கூட்டணியை வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியலன்ற ஏன்னா ஓபிஎஸ் வெளியே வந்துட்டார், அமமுக வெளியே வந்துருச்சு, இன்னும் பிரேமலதா அவர்கள் எந்த சைடுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. நிறையா கூட்டணிகள் வந்து இன்னும் முடிவெடுக்காமல் இருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கட்டும், டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கட்டும், அவர்கள் வந்து ஒரு முக்கியமானதை நேற்று விட்டுருக்காங்க. எடப்பாடி அவர்கள் தேனியில் பேசினது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறியிருக்கு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மதுரையோட விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரும் பாரத ரத்னா விருதும் வழங்கவும் பரிந்துரைக்கப்படும். இது வந்து ஒரு மக்களுக்காக இல்லை ஒரு பிரிவுக்காக இதை பேசுறது வந்து எல்லா மக்களுக்கான இதுவாக இருக்காது அப்படின்ற ஒரு மூத்த அரசியல்வாதி இரண்டு கட்சியோட தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயங்களை பார்க்கறத விட இந்த 2026 அரசியல் களத்தை எடுத்துட்டோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி திமுக இது வரைக்கும் ஓரளவு ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் இப்போ 2026 அரசியல் களம் மாறுது. ஏன் அப்படின்னா திமுகவை அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் 2026 இருமுனை போட்டியே, திமுகவும் மற்ற அவங்க அலையன்ஸும் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி அலையன்ஸ் இருமுனை போட்டி தான்.
ஓகே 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 ஓகே.
அதனால திமுக இப்போ வீக் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு இஷ்யூஸ் அவங்கள எதிர்த்து, இப்போ கரப்ஷன் கேஸாக இருக்கட்டும், இந்த மதுரை மேயர் அவங்க இஷ்யூவாக இருக்கட்டும், ஆணவ கொலைகள், கெவின் அவர் ஆணவ கொலைகள், திரு அஜித்குமார் கொலை வழக்கு, பல ட்ரக் மது போதை வழக்குகள், பல விஷயங்கள் வந்து திமுகவுக்கு ஒரு அடி திருப்பி திருப்பி அவங்க கட்சி மேல ஒரு அடி பட்டுட்டே இருக்கு.
ம் ம்
ஸோ திமுக வந்து ஒரு it is in declining phase. ஏன்னா அவங்க பண்றது வாரிசு அரசியல்ன்றது மக்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருச்சு.
bjp யில் வாரிசு அரசியல் இல்லையா?
என்ன வாரிசு அரசியல்?
இல்லை, நிறைய பேரோட பையனும் முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்கல்ல, நிறையா எம்பிஸும் இருக்காங்க, இதுவும் இருக்காங்கல்ல.
அதாவது ஒரு
நயினார் நாகேந்திரன் பையனுக்கு விளையாட்டுத்துறை ஒரு பிரிவுல ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இதுவும் வாரிசு அரசியல் தானே?
பல தலைவர்கள்ல பல பொறுப்புகள்ல அது ஒரு பொறுப்பு.
ம் ம்
ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது தன்னுடைய அடுத்த பொசிஷனுங்க, நம்பர் 2 பொசிஷன்.
ம்
அதுதான் வாரிசு அரசியல்.
ம்
இன்னைக்கு நான் கேட்கிறேன், திரு துரைமுருகன் அவர்கள், அவரை விட உதயநிதி எந்த விதத்துல பெருசாயிட்டாரு?
ஆனால் அவர் எந்த இடத்துலையும் கேட்கலல்ல, எனக்கு துணை பொறுப்பு.
கேட்க முடியலல்ல, வாயை திறக்க முடியாதுல்ல.
ம்
அவர் உள்ளென்ன கும்பிட்டு இருக்காரு பாவம், இவ்வளோ வயசாயிடுச்சு, இவ்வளோ பல கருணாநிதி காலத்துல இருந்து அவர் கட்சிக்காக ஓடா உழைச்சு தேஞ்சு இன்னைக்கு 70 வயசு தாண்டினவரை இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அவர் ஒரு நாளாவது முதல்வர் பதவியில உட்காரணும்னு கனவு காண முடியுமா?
ம்
கனவு கூட காண முடியுமாங்க? அதுதாங்க வாரிசு அரசியல். பிறப்பால் ஒருத்தருக்கு ஒரு பதவி, பிறப்பால் மட்டுமே, பிறப்பால் மட்டுமே ஒருத்தருக்கு ஒரு பதவின்றதுதான் வாரிசு அரசியல்.
ம்
அடுத்து இன்பநிதி அவர் பையனை இன்பன் உதயநிதிய ரெட் ஜெயண்ட் சிஇஓ ஆக்கிட்டாரு.
ம்
அவருக்கு என்ன தகுதி இருக்கு ரெட் ஜெயண்ட்ல சிஇஓவா இருக்க? இன்னைக்கு Red Giant has complete control. இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் திமுகவோட ஒரு பி டீமா தான் இறங்கி இருக்காரு. அவர் வேணா சொல்லலாம் நான் இருமுனை போட்டின்னு, அவர் இன்னைக்கு திமுகவோட பி டீமா இறங்கி இருக்காரு. இதுக்கு ஒரே ஒரே ஒரு அத்தாட்சி, இன்னைக்கும் விஜய் அவர்கள் ஒரு ஆக்டர், இன்னைக்கும் அவர் ஒரு நடிகன். ஏன்னா அவரோட கடைசி படம் இன்னும் ரிலீஸ் ஆகலையே, ஜனநாயகன்.
ம். ம்.
அது ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவர் ஆக்டர் தான், அவர் ஒரு நடிகன் தான்.
ம். ம்.
ஜனநாயகனை இவ்வளோ பல கோடி, இவ்வளோ பல நூறு கோடி செலவழிச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஜனநாயகன் தமிழ்நாடு ரிலீஸ் ஆகணும்னா ரெட் ஜெயண்டோட அப்ரூவல் இல்லாம ஒரு தேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியுமா? முடியாது.
ம்.
அது நல்லாவே அவருக்கும் தெரியும். அப்ப அவர் எப்படி திமுகவை எதிர்ப்பாரு?
ஆனால் இங்கே ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு சொல்லியும் இங்கே திமுகவை எதிர்க்கிறதுலே ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்னு முன்னிலைப்படுத்துறாருல.
அவர் திமுகவோட எதிர்வினை ஓட்ட பிரிக்க பாக்குறாரு.
ம்.
எப்படி திரு கமல்ஹாசன் அவர்கள் 2021ல ஒரு பி டீமா இறக்கப்பட்டாரோ அது இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் பி டீமா இறக்கப்படுறாரு. இது 2026க்கு அப்புறம் வெட்ட வெளிச்சம் வரும்.
ம். கூட்டணி அப்படின்ற எடுக்கும்போது டிடிவி தினகரன் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் சொல்றதை, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுபடி நான் அமித்ஷா சொல்றதை நான் கேட்கிறேன், பாஜக தலைமை சொல்வதை நான் கேட்டு இங்கே அரசியல் பண்றதா எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதை வந்து டிடிவி தினகரன் மறுக்கிறார். மறுத்து மறுத்து திருப்பி ரெண்டு பேருக்குமே தொடர்ந்து 2-3 நாட்களாக அதுவும் மீடியாவில் பேசுறது வந்து ஒரு அரசியலுக்கு அதிமுக மேல ஆல்ரெடி மக்கள் வந்து ஒரு அதிருப்தி என்னன்னா ஒன்றாக இணைய வேண்டும் அப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இது தேவையா ஃபர்ஸ்ட் அரசியல் தேர்தல் நெருங்கும் நேரத்தில்?
கண்டிப்பா இது வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஏன்னா ஒரு தலைவர் பொறுப்புலன்னு இருக்கும்போது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பாஜகவோட ஒரு நல்ல காரியகர்த்தாவா அவருக்கு தமிழ்நாடு பாஜகவோட தலைமை பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டில் பாஜக number 1, he is the number 1 அப்படின்றப்போ அது எவ்வளோ பெரிய பொறுப்பு, ரொம்ப ஒரு முக்கியமான பொறுப்பு.
S.
அதுவும் இப்ப தேர்தல் நெருங்கவும் அந்த பொறுப்போட முக்கியத்துவம் இன்னுமே ஜாஸ்தியாகுது.
ம்.
அதை புரிஞ்சுட்டு அவர் நடக்கிறாரு. அதை பத்தி இவருக்கு என்ன, திரு டிடிவி தினகரனுக்கு என்ன? அவர் வந்து ஒரு கட்சியோட பொறுப்புல இருக்காரு.
ஓகே.
அவர் கட்சியில தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காரோ வெளியில போறாரோ அது அவர் ஒரு தலைவர் தானே, அவரோட தனிப்பட்ட முடிவு தானே அது.
ம்.
ஒரு தலைவரா இப்போ நான் ஒரு தொண்டனா இருந்தா நான் சொல்லலாம், என்ன அவங்க சொன்னாங்க, இந்த தலைவர் சொன்னாங்க, அந்த தலைவர் சொன்னாங்க, அதனால நான் இப்படி பண்ண வேண்டிய ஆயிடுச்சுன்னு.
ம்.
நான் ஒரு தலைவரா இருக்கும்போது I am the top most position.
ம்.
அமமுகல he is the number 1.
யா.
அப்போ நீங்க அமமுகல நீங்க தான் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கீங்க. அப்போ நீங்க எடுக்கிற முடிவை உங்களை நீங்க யாரை கை காட்ட முடியும்? உங்களை தான் நீங்க கை காட்டிக்கணும். நீங்க எடுக்கிற முடிவுக்கு நீங்க தான் 100% பொறுப்பு.
ஓகே.
அதை வேற யார்கிட்டயும் கை காட்டுறது வந்து ஒரு தலைவருக்கு அழகில்லை.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான நிகழ்வா நயினார் தலைமையில் அண்ணாமலையும் இபிஎஸ் அவர்களையும் ஒரே மேடையில் ஒன்றா உட்கார வச்சது வந்து இங்கே ஒரு அரசியலில் ஒரு பெரிதாக பேசப்பட்ட ஒன்று. பட் கூட்டணி அப்படின்ற வரும்போது இன்று செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய ஒரு பாமையை போட்டிருக்காரு சொல்லலாம். அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஆனால் நிறைய மக்களோட கருத்தும் அதாக தான் இருக்கு. அதிமுக ஒன்றிணையணும், நயினார் நாகேந்திரனும் ஒன்றிணைய வேண்டும், அதுவும் தான் எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பாஜக இவர்கள் ஒன்றிணையருக்கு ஏதாச்சும் முயற்சி எடுக்க போறதா, இல்லை இவங்க ஒன்றிணையலைன்னா கூட்டணி கணக்கு எப்படி அமைய போகுது 2026 தேர்தலுக்கு?
அதாவது பாஜக வந்து அவங்க கிளியரா இருக்காங்க.
ஓகே.
இன்னொரு கட்சியோட உட்கட்சி விவகாரத்துல நாங்க நுழைய மாட்டோன்றது அது நல்ல ஒரு பாலிட்டிஷியனுக்கான, நல்ல ஒரு அரசியல்வாதிக்கான அடையாளம்.
ம் ம்
ஒரு பக்கத்து வீட்டில் எந்த விவகாரம் வேணா நாள் பூரா சண்டை நடக்கலாம், நான் போய் அங்கே போய் தீர்ப்பு சொல்ல முடியுமா?
பட் சமாதானப்படுத்தலாம். ம்
சமாதானப்படுத்த எனக்கு காதால கேட்கறத வச்சுதான் நான் வந்து போய் சொல்லலாமே தவிர ரியலா உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் ம் ம்
இன்னொரு வீட்டில் நுழையிறது அந்த தலைவருக்கும் அழகில்லை, நம்ம எங்களுக்கும் அழகில்லை.
ம் ஓகே.
ஸோ அவங்கவுங்க கட்சி விவகாரத்து, எந்த கட்சியுமே சொல்கிறேன், இது பாஜக அதிமுக அமமுக பிரச்சனைன்னு இல்லை, எந்த கட்சியை எடுத்துட்டாலும் ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட விவகாரத்துல உள் விவகாரத்துல இறங்குறது அழகில்லை. இந்த தலைவருக்கும் அழகில்லை, அந்த கட்சி தலைவர்களுக்கும் அழகில்லை.
ஓகே.
அதனால அவங்க அவங்க ரிசால்வ் பண்ண வேண்டியது. எல்லாரும் ஒரு தலைவர், எல்லாரும் ஒரு பொறுப்போட தான் ஒரு கட்சியை தொடங்கியிருக்காங்க.
ம்
ஒரு மக்களோட பிரதிநிதி, அதாவது தன்னை தாண்டி, தன்னோட சுயநலத்தை தாண்டி மக்களோட பிரதிநிதியாக தான் ஒரு கட்சியை தொடங்குறாங்க.
ம் ஓகே.
அப்போ அந்த ஒரு லார்ஜர் பர்பஸ், அந்த ஒரு கிரேட்டர் பர்பஸை யோசிச்சு பயணிக்கணுன்றது என்னோட கருத்து, வேண்டுகோள்.
ஓகே. கடைசி கொஸ்டினாக வந்து இங்கு நீங்கள் இரண்டு முனை போட்டி அப்படின்னு சொன்னீங்க. பட் அனைத்து மீடியாக்களையும் இல்லை நம்மளாலே நேரில் பார்க்கும்போது ஒரு நடிகர் விஜய் அவர்களுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கும் அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வந்து இங்கே இருக்குது. நிறைய இடத்துல 20% தாண்டுவார், 15% தாண்டுவார். ஒரு கருத்து கணிப்பும் வந்திருக்கு. டிடிவி தினகரனும் சொல்லியிருக்காரு விஜய் தலைமையில் ஒரு அணி உருவாக வாய்ப்பு இருக்குது, அவர் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். இன்னொன்று, விஜய் அவர்களும் ஸ்ட்ராங்காக bjp எதிர்ப்பதிலும் திமுகவை இந்த சைடும் bjp கொள்கையிலும் திமுக அரசியல் எதிரி அப்படின்னு விரிச்சிருக்காரு. ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்க, என்டிஏ கூட்டணியில் விஜய் வந்து இடம்பெறுவார் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலை சொல்லிட்டார் அவர் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு எங்கள் கூட்டணிக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லியிருந்தாரு. ஸோ விஜய் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறார்? ஏன்னா bjp யை விமர்சனத்தில் முக்கியமாக இருக்காரு. ஸோ விஜய் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு.
ம்
கண்டிப்பா நம்ம இப்போ மதுரை மாநாட்டிலேயே பார்த்தோம், ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு.
ம் ஓகே.
ஆனா இந்த ரசிகர்கள் ஓட்டுகளாக கன்வெர்ட் ஆவாங்களான்னா ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து களத்தில் இறங்குவேன் இறங்குவேன் இறங்குவேன்னு சொல்றாரே தவிர இன்னி வரைக்கும் அதுக்கான அறிகுறிகள் இல்லை.
13ஆம் தேதி சுற்றுப்பயணம் செல்றேன்.
அது ஒரு ஒரு டேட்டை அனௌன்ஸ், அதுலேயும் என்ன பண்ண போறாரு, ஒரு வேன்ல எங்கேயோ மேலே நின்றுட்டு ஹாய் காமிக்க போறாரு, அவ்வளோதானே.
ஓகே.
ஃபர்ஸ்ட் தரையில இறங்குங்கப்பா. எலெக்ஷன் முன்னாடி தரையை ஒரு வாட்டியா தொடுவார் அவரு.
ம்.
ரேம்ப் வாக்கு, அந்த ரேம்ப் வாக்ல பாருங்க அவ்வளோ பவுன்சர்ஸை வச்சு வர்ற மக்களை, ரசிகர்கள், உங்க ரசிகர்கள் இல்லையா, அவங்க ஏன் வேற வேத்து மனுஷங்களா இல்ல யாரா பாம்பு போட வந்த டெரரிஸ்டா?
ம். ம்.
உங்க ரசிகர்கள் அன்பால வராங்க, அவங்கள போட்டு பவுன்சர்ஸை வச்சு தள்ளுறவரு என்னைக்கு மக்களோட ஒன்றிணை போறாரு, என்னைக்கு மக்களோட கனெக்ட் பண்ண போறாரு? ஒரு ஜனநாயகன்னு சொல்லிட்டு மக்களோட இறங்க தெரியல, மக்களோட கனெக்ட் பண்ண தெரியல, மக்களோட தினசரி வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சுக்க தெரியலன்னா அப்ப எப்படி ஒரு தலைவனா இருக்க முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் களத்துல இருக்கணும்னா மக்களோட வாழ்வாதாரத்தை புரிஞ்சுக்கணும். மக்கள் என்ன கோத்ரூ பண்றாங்க, ஒரு தினசரி வாழ்க்கையில மக்கள் என்ன சந்திக்கிறாங்க, என்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, என்னெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க, ஒரு நார்மல் மனுஷன் என்ன ஃபேஸ் பண்றான்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது.
இவர் ரோல்ஸ் ராய்ஸ்ல வந்துட்டு பிரைவேட் சார்ட்டர்ல வந்து இறங்குறவருக்கு நார்மல் மனுஷனோட வலியும் நார்மல் மனுஷனோட தினசரி போராட்டங்களும் எப்படி புரியும்? அதுக்கான ஒரு முயற்சியாவது அவர் எடுக்கணுமே. இன்னி வரைக்கும் நீ நடிகனா இருந்து பண்ணல, இன்னி வரைக்கும் அவர் யார், அவருக்கு மக்களுக்கு அவரை யாரா தெரியும்? நடிகர் விஜய்.
ம்.
இன்னைக்கு அவரை தெரியும்னா ஒரு நடிகரா, ஒரு லியோவா, ஒரு மாஸ்டரா, ஒரு மெரிசல் ஹீரோவா, அப்படிதான் தெரியும்.
ம். ம்.
ஸோ அவங்க பார்க்கறது 70 mm ஸ்க்ரீன்ல அவர் சொல்ற டயலாக்.
ம்.
அவர் சொல்ற டயலாக் யார் எழுதினது? யாரோ ஒரு டைரக்டர், யாரோ ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதின டயலாக தானே அவர் அங்கே வந்து ஒப்பிக்கிறாரு. நல்ல ஒரு நடிகன். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மாநாட்டுல கூட அவர் என்ட்ரி ஆகிறதுலேருந்து உள்ள வந்து அதை படிக்கிறதுலேருந்து, ஈவன் மதுரை கிழக்கில் திரு விஜய், மதுரை வடக்கில், அது கூட ஸ்கிரிப்ட்ல எழுதியிருக்கு, அது கூட போட்டோ
எல்லாருமே எழுதிதானே. எடப்பாடியும் பார்த்து தான் வாசிக்கிறாரு எல்லாருமே.
ஹிண்ட் எழுதுவாங்கங்க எல்லாரும், எல்லா தலைவர்களும்.
ம். இல்ல, எல்லாரும் போட்டோ வரதில்ல, இவருக்கு போட்டோ வந்துருச்சு, அதனால.
இல்லைங்க, எல்லா தலைவரும் பார்த்து வாசிக்கிறவங்க.
ம்.
ஆனா வார்த்தைக்கு வார்த்தை பார்த்து வாசிக்க மாட்டாங்க, ஹிண்ட் எழுதியிருப்பாங்க.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு ஸ்பீச் கொடுக்குற போறப்போ நமக்கு பல டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். அப்போ நமக்கு பாயிண்ட்ஸ், சில பாயிண்ட் மிஸ் ஆகக்கூடாது, பாயிண்ட் ஹிண்ட் வேணா எழுதுவாங்களே தவிர வார்த்தைக்கு வார்த்தை விஜய்ன்றது கூடவா எழுதணுங்க.
ஓகே.
பிளஸ் இன்னைக்கு அவர் கட்சியில அவரை தாண்டி வேற யாருமே முகம் இல்லை.
ம்.
கட்சியோட முகம்னு தாவேக்கால விஜய் அவர்கள் இன்னைக்கு சப்போஸ் ஏதோ ஒரு விஷயம் விஜய் அவர்களால மாநாடுக்கு வர முடியல, அந்த மாநாடு நடந்திருக்குமா? அந்த ஒரு பிரம்மாண்டத்தோட நடந்திருக்குமா? பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இன்னைக்கு ஆனா அவரே ஒரு தலைவரா அவரால் தன்னிச்சு செயல்பட முடியல.
புரியுது.
ஏன்னா அவர் உள்ள இறங்குறதுல இருந்து ரேம்ப் வாக் பண்றதுல இருந்து அவுட் போற வரைக்கும் ஸ்கிரிப்டட். இன்னி வரைக்கும் ஒரு மாநாடு முடிஞ்சு ஒரு மீடியா இன்டர்வியூ கொடுத்துருக்காரா? கொடுக்கல. அன்னைக்கு அஜித் குமார் அவர் வீட்டுக்கு போனாரு, ஒரு மீடியா இன்டர்வியூ கொடுத்தாரா? கொடுக்கல. ஏன் இந்த இடத்துலயும் ஒரு மீடியா இன்டர்வியூ, மீடியாவை ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தைரியம் இன்னைக்கு இல்லை. ஏன்னா எதுவுமே அவர் தன்னிச்சு பண்ணல, எல்லாமே ஸ்கிரிப்டட். இன்னை வரைக்கும் இந்த மாநாடு கூட அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மூவி சீன் தான், ஒரு மூவி ஷெட்யூல் மாதிரி தான் அவர், எல்லாமே ஸ்கிரிப்டட். அவர் தானா தன்னிச்சையா வந்து எதையுமே இன்னி வரைக்கும் செய்யலை, மக்களோட கனெக்ட் பண்ணல.
புரியுது.
அப்போ அவரை ஒரு காமெடி பீஸாக தான் பார்க்க முடியுமே தவிர அவரை ஒரு சீரியஸா ஒரு கண்டெஸ்டண்டா ஒரு போட்டியாளரா எடுத்துக்கவே முடியாது.
ஓகே, தொடர்ந்து 2026 தேர்தலை பற்றி பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நல்லது.